அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஷாபான் மாசத்திலே கடைசி திங்கள் இரவு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை ராவாக இருப்பதனால பரிபூர்ணமான சலவாத்துகள் அதிகம் சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு. நம்ம இந்த திங்கட்கிழமை நோன்பு வைக்கக்கூடியவங்களா நோன்பு வைக்கலாம். அதாவது பரதான கடமையான சண்டவசத்தினுடைய பரதான கடமை அந்த நோன்பு வைக்கலாம். ஷாபானுடைய ஒரு சுன்னத்துன்னு சொல்லி நியத்து வைக்கலாம். திங்கட்கிழமை ஒரு சுன்னத்தா நோன்பு வைக்கலாம். இப்படி மூணு நியத்துகளை வச்சு நம்ம நோன்பு வைக்கும் போது மூணு சிறப்பான நோன்புடைய நன்மை நமக்கு அல்லாஹ் தஆலா தர்றான். இது அதுக்கப்புறமா நோன்பு வைக்கிறது நீ ரமதான் நோன்பு வைப்போம். கடைசி திங்கட்கிழமை சுன்னத்தான் நாள் நோன்பு வைக்க, அதுவும் நோன்பு ஃபரது கடமையான நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் தான் திங்கட்கிழமை ராவு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான ரமலானை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாள், அந்த நாளில் நம்ம எல்லாம் உறுதிமொழி எடுக்க போகிறோம். இன்னைக்கு ரமலானில் உறுதிமொழி அருமையான நிய்யத்தை நம்ம செஞ்சோம்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா அந்த நிய்யத்துக்கு சத்தியமாக கூலி உண்டு. மனுஷன் நம்ம ஏதாவது வைக்க முடியல செய்ய முடியலன்னு சொன்னாலும் நம்ம நிய்யத்துக்கு கூலி உண்டு, வச்ச நன்மை உண்டு. அதனால இன்னைக்கு புனிதமான ஒரு உறுதிமொழி, ரமலானுக்கு உண்டான ஒரு உறுதிமொழியை நம்ம வைக்கிறோம் இன்னைக்கு. இன்ஷா அல்லாஹ் அது உறுதிமொழி வைக்கின்ற பொழுது ரமலான் பூராவுமே நல்ல முறையில் அடையக்கூடிய சௌபாக்கியம் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரமலானாக நம்முடைய ரமலான் அல்லாஹ் அல்லாஹ் ஆக்கியா புரிவான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லவ் தஅலமு உம்மதி மா ஃபீ ரமலான அன் தகூமு சனத குல்லுஹா ரமலான் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உடல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நோன்புக்கு முன்னாடி உண்டான நாளில் நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கோம், நோன்பு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கடைசி ஷாபானுடைய திங்கட்கிழமை இரவிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா நாமெல்லாம் நல்ல நிய்யத்துகளாக நல்ல உள்ளங்களை இல்லங்களை சுத்தப்படுத்தி இஹ்லாஸான முறையிலே தௌபா செய்யக்கூடியவங்களாக நாம் எல்லாம் இப்போது நாம் நேரங்கள் கிடைக்கின்ற பொழுது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமான தௌபாவுடைய அந்த துவாக்களை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு அருமையான ஒரு யாரை எந்த உம்மத்தும் கிடைக்கப்படாத சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு நமக்கு தர்றான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லவ் தஅலமு உம்மதி மாஃபி ரமதான் அன் தகூனு சனத்து குல்லுஹா ரமதான். நோம்பு மாசத்துடைய சிறப்பு விளங்குவார் என்று சொன்னா வருஷம் பூராவுமே நோன்பாக இருக்கக்கூடாதா என்று மக்கள் எண்ணுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாதத்தை நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். எல்லா இடங்களும் முஸ்லீம்கள், உலக முஸ்லீம்கள், மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ் அனைத்து பள்ளிவாசலும் எல்லா இடத்திலே நோன்பை எதிர்பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் மர்ஹபா மர்ஹபா ரமதான், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹர் ரமதான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே இருக்கக்கூடிய நேரத்திலே நாம் என்ன செய்யணும்? நமக்கு அந்த பரிபூர்ணமான இஹ்லாஸ உள்ளத்தை, பரிசுத்தமான உள்ளத்தை கிடைப்பதற்கு தான் அதிக அதிகமான இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ தௌபா மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி. நம்ம கிடைக்கிற நேரங்களில், நம்ம வேலை நேரங்களில், வெளியே போகிற நேரங்களில், வாகனத்தில் போகக்கூடிய நேரங்களில் அந்த ரமலானை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லி நம்மளுடைய பாவமெல்லாம் அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? அல்லா இடத்துல மிகப்பெரிய உறுதிமொழி நம்ம எடுக்கணும். இன்னமல் அமாலு பின்னியாத், அந்த ரமலானை எதிர்பார்த்து நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? உறுதிமொழி இருக்கும். அல்லாஹுவே பரிபூர்ணமான அந்த ரமலான் எங்களுக்கு கிடைக்குது. அந்த ரமலானை நாங்கள் ஒருபோதும் ஒரு நோன்பையும் நாங்கள் விடமாட்டோம். அல்லாஹ்விடத்தில் உறுதிமொழி எடுக்கிறோம். அல்லாஹ் அக்பர், மரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். உறுதிமொழி, ஒன்றாவது உறுதிமொழி, அல்லாஹுவே அந்த ரமலானை எங்களுக்கு பரிபூர்ணமான முறையில் நாங்கள்லாம் பெற்று எல்லா நோன்பு நோற்று எல்லா தராவியாக்கும் தொழுது எல்லா நேர குர்ஆனும் ஓதக்கூடிய ஒரு சிறப்புமிக்க அந்த 30 நோன்பும் வைக்கக்கூடிய ஒரு சக்தியையும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தர வேண்டும். நாங்கள் நோன்பு வைப்போம், உறுதிமொழி எடுக்கிறோம். மாஷா அல்லா, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி முதலாவது உறுதிமொழி அல்லா இடத்துல நியத்து, எல்லா இடத்திலே 30 நோன்பு வைப்பேன், ஒன்றாவது உறுதிமொழி. ரெண்டாவது, 5 நேர தொழுகை இமாம் ஜமாத்தோடு நான் தொழுவேன் உள்ள ரெண்டாவது உறுதிமொழி எடுப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை தருவார். நிய்யத்து தான். அந்த நிய்யத்தை செய்கின்ற பொழுது நம்மளால் ஒரு நாள் இரு நாள் நம்ம தடைபட்டு போனாலும் முடியாமல் போனாலும் அதற்கு அந்த நிய்யத்து உறுதிமொழியின் காரணமாக அந்த எல்லா நன்மையும் நமக்கு தரக்கூடிய ரப்பாக இருக்கிறார். அப்போ அதனால என்ன செய்யணும்? அல்லாஹுவே இந்த நோன்பு காலங்களில் 5 நேர தொழுகையிலும் இமாம் ஜமாத்தோடு தக்ரீ தஹரீமுடனே நான் இமாம் ஜமாத்தோடு தொழுகுவேன், உறுதிமொழி எடுக்கிறேன் என்று நம்ம உறுதிமொழி எடுக்கக்கூடிய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். உறுதிமொழி எடுக்க வேண்டும். ரெண்டாவது உறுதிமொழி. மூணாவது, அல்லாஹுவே எல்லா ஃபர்து தொழுகைக்கு முன்னாடியும் பின்னாடி உள்ள சுன்னத்துகள், தஹஜ்ஜுத் தொழுகைகள், லுஹா தொழுகைகள் போன்ற எல்லா சுன்னத்தான் நஃபலான தொழுகைகளை நான் தொழுகுவேன் என்று உறுதிமொழி எடுக்கிறேன். மூணாவது உறுதிமொழி.
ஏன்னா ரமலான்ல சுன்னத்தான தொழுகையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபரதுடைய நன்மை தர்றான். ஃபரது வந்து 70 ஃபரதுடைய நன்மையை தர்றான். நம்ம குர்ஆனை ஓதுனா ஒரு குர்ஆனுக்கு 70 லட்சம் ஓதிய குர்ஆனுடைய நன்மை தர்றான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் மிக அற்புதமான அந்த ரமலானுடைய சௌபாக்கியம் இருக்கக்கூடிய நாளில் நாம் எல்லாம் ஒரு நேரமும் காலமும் வீணாக்காம அல்லா இடத்திலே உறுதிமொழி எடுக்கக்கூடிய நேரத்தில் உறுதிமொழி எடுக்கிறோம். மூணாவதாக சுன்னத்துகளை எல்லாம் நம்ம நஃபிலை எல்லாம் அல்லாஹுவே நான் தொழுகுவேன் என்று நான் என்ன செய்கிறேன், உறுதிமொழி எடுக்கிறேன் என்று நான் அல்லா இடத்துல உறுதிமொழி எடுக்கிறோம். மூணாவது உறுதிமொழி. அடுத்தது அல்லா இடத்துல அதிகமாக திக்ர் செய்வேன். அல்லாஹுவே ஏராளமான திக்ர்கள் இருக்கிறது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். ஏராளமான திக்ர் அல்லாஹ் இடத்துல அதிகமான முறையிலே அல்லாஹுவே நான் உறுதிமொழி எடுக்கிறேன் என்று சொல்லி நாலாவதாக திக்ர் அதிகமாக செய்வேன் அல்லாஹ் என்று நம்ம உறுதிமொழி எடுப்பது. ஐந்தாவது அல்லாஹுவே குர்ஆன் இறங்கிய மாதம் ஷஹுர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். குர்ஆன் இறங்குவதனால தான் இந்த மாதத்துக்கே சிறப்பு. குர்ஆன் இறங்குவதனால தான் லைலத்துல் கத்ர் 1000 மாதத்தோட சிறப்புக்கூடிய ராவு அல்லாஹ் தருகிறான்னு சொன்னால் அந்த குர்ஆன் மையமாக வச்சு தான். இந்த குர்ஆன் வந்ததுனால தான் எல்லாமே கிடைச்சது நமக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்சாங்க, நோன்பு கிடைச்சது, லைலத்துல் கத்ர் ராவு கிடைச்சது, ஃபரதான தொழுகைக்கு 70 மடங்கு நன்மை கிடைச்சது. ஏராளமான சிறப்புகள் கிடைப்பதற்கு இந்த குர்ஆன் தான் மெயின். அந்த ரமலான் சொன்னால் குர்ஆன், குர்ஆனு தான் அது உயிர். ரமலான் என்று உடம்புன்னு சொன்னால் உயிர் வந்து குர்ஆன். அப்போ அந்த குர்ஆன் அதிகமான முறையிலே ஓதி ஹத்தம் நான் ஹத்தம் முடிச்சு கொண்டே இருப்பேன் என்று நான் உறுதிமொழி எடுக்கிறேன். ஐந்தாவது உறுதிமொழி. ஆறாவது அல்லாஹுவே இந்த நோன்பு என்று சொன்னாலே ஷாபானு துவா, ஷவுரி துவா, துவாவான மாதம் தான் இந்த ரமலான் மாதம். ரமலான் மாதம் என்று சொன்னாலே துவா கபூலாகக்கூடிய மாதம். அதை குறிப்பாக நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே நம்ம அந்த நேரத்திலே அது நல்ல ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே தயாராக ஆக வேண்டும். அந்த நோன்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் 2-3 நிமிஷம் முன்னாடி இருக்குது, அப்போ தான் நம்ம கஞ்சி ஊற்றுவோம், இல்லைன்னு சூடு ஆறிடும் அப்படின்னா நம்ம நோக்கம் கிடையாது. சூடு ஆறுதோ சூடு இல்லையோ அதெல்லாம் நோக்கம் கிடையாது. நமக்கு அந்த நோக்கம் நோன்பு அல்லாஹ் ஜல்லஷானத்துல கபூல் செய்யணும். அந்த 10 நிமிஷம் துவா செய்யணும், துவா கபூலாகக்கூடிய நேரம். அப்போ கஞ்சி வடை சாக்ஸ் எல்லாம் பார்க்காம எல்லா இடத்துல கையேந்தி நம்முடைய எல்லா தேவைகளையும் எல்லா இடத்துல மன்றாடுவது. துவா கபூலாகக்கூடிய நேரம் தான் அந்த இஃப்தாருடைய நேரம், தஹஜ்ஜுடைய நேரம், சஹருடைய நேரம், 5 நேர தொழுகைக்கு பின்னாடி உள்ள நேரம், தராவியாக்கு பிறகு உள்ள நேரம். இந்த நேரத்தில் நம்ம அல்லாஹ்விடத்திலேயே முறையிட்டு அடைவது, துவாவை கேட்டு பெறுவது, நம்முடைய வாழ்க்கையில எல்லா சிறப்புகளையும் கேட்பது, நம்முடைய வியாபாரத்துக்கு, நம்முடைய நோய் நொடி போவதற்கு, நம்முடைய கஷ்டங்கள், கடன் இல்லாத, ஆபத்து இல்லாத, முசீபத்து இல்லாத எத்தனை நபர்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். உலக முஸ்லீம்களுக்காக வேண்டி துவா செய்வது, பைத்துல் முகத்தஸ் வெற்றி பெறுவதற்காக வேண்டி நம்ம துவா செய்வது, பலஸ்தீன் மக்களுக்கு எல்லா முஸ்லீம் நாடுகள் எல்லோருக்கும் ஒன்றுபடுவதற்கும் வரக்கூடிய தேர்தல்கள்லாம் இஸ்லாமிக்கு சாதகமான ஆட்சியாளர் வருவதற்கும் அநேகமான துவா செய்வது. நோன்பு நேரங்களெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், இந்த அரசியல் சம்பந்தமாக பிரச்சாரங்களை ஆரம்பிச்சு விடுவாங்க. நோம்புக்கு பிறகு இந்த மார்ச் ஏப்ரல் அரசியல் வந்துடும், எலெக்ஷன் வந்துடும். அப்போ அதனால இஸ்லாமியர்களுக்கு பொதுவான ஆட்சியாளர், இஸ்லாத்துக்கு யார் உதவி செய்வா, இஸ்லாத்துக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா, இஸ்லாமியர்களுக்கு யார் இடஒதுக்கீடு செய்வாங்க, வேலை வாய்ப்புகள் கொடுப்பாங்க, இஸ்லாமியர்களுடைய இஸ்லாத்துக்கு தேவையான உதவிகளை யார் செய்வாங்க, எந்த தலைவரும் செய்வார், அவளை தேர்ந்தெடுத்து நம்ம வெற்றி பெறுவதற்கான நோம்பில் அதிக அதிகமாக துவா செய்வது கடமை. துவா செய்வோம் என்று உறுதிமொழி எடுப்போம். சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உறுதிமொழி எடுக்கக்கூடிய தினத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். என்னது? துவா. துவாவுடைய மாதம் தான் ரமலான் மாதம். அந்த ரமலான் மாதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா துவாவும் கபூல் செய்யப்படுகிறேன் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த துவா, அதுவா சிலாஹுல் மூமினி, மூமின்களுக்கு துவா தான் ஆயுதம். அந்த ஆயுதம் வச்சு தான் அனைத்தையும் நாம் போர் புரிகிறோம், அந்த இடத்துல கேட்டு பெறுகிறோம். அப்படிதான் எல்லா சஹாபா பெருமக்களும் கேட்டுப்பட்டாங்க, துவா செஞ்சாங்க, அடைஞ்சாங்க. அதனால துவாவை நாங்க ஒருபோதும் துவா விட மாட்டோம். நோம்பில் முழுமையான நேரங்களில் நம்ம என்ன துவா கபூலாக்கும் நேரங்களில் நம்ம எல்லாம் அதிகமாக துவா செய்து, அது முக்கியமாக அல்லாஹ் மஃபுல்லானா துனூபனா யாரம்பில்லா முதல் பத்து ரஹமத்தான பத்தில் மகஃபிரத்தான பத்தில் அல்லாஹ் மஅத்திக்கினா மினன்னார் வாதுகில்ல ஜன்னத்து யாரம்பல் ஆலமீன் கடைசி பத்தில் அல்லாஹ் மஃபுல்லானா துனூபனா யாரம்பல் ஆலமீன் நடுப்பத்தில் ஓதக்கூடிய துவாவெல்லாம் துவா அல்லாஹ் இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப ஃபாஃபு அன்னா ரஹமத்துக்கு யார் ரஹ்மராயின் எல்லாம் ஏராளமான நோம்பில் வரக்கூடிய துவாக்களை ஓதி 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 நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம், உறுதிமொழி எடுப்போம். ஆறாவது. ஏழாவது, நோன்பு. நோம்பாளிகளை நோன்பு திறப்பதற்காக வேண்டிய ஏற்பாடுகளை செய்வோம். நம்ம மட்டும் நல்ல சுவையான உணவுகளை எடுத்து நம்ம நோன்பு திறப்பதை விட இல்லாத ஏழை எளியோர், உலமாக்கள், பெருமக்கள், நோம்பாளிகள் எல்லோருக்கும் அந்த நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடுகளை செஞ்சு கொடுப்பது. ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பாக ஒரு ஆளாவது நம்ம நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்யணும். பேரித்தம்பழங்களை வாங்கி பள்ளிவாசலுக்கு கொடுக்கணும். நோம்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்காக வேண்டிய ஏற்பாடு செய்யணும். ஒரு மடல் தண்ணீர் கொடுக்கணும். நோம்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்காக வேண்டி இப்படியே எல்லா பள்ளிவாசல் லிஸ்ட்டுகள்லாம் அப்படியே கம்ப்ளீட் ஆகிவிட்டது. நம்ம முதலாவது கஞ்சி, இரண்டாவது கஞ்சி, மூணாவது கஞ்சி. அப்போ கஞ்சிக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுகள் பள்ளிவாசலில் 5, 5000, 10,000, 15,000 வச்சுருக்காங்க. அந்த கஞ்சிக்கு பணமெல்லாம் சீக்கிரமாக கொடுத்து அந்த நோம்பாளியுடைய சிறப்பை பெறுவது உறுதிமொழி எடுப்போம். நோம்பாளிகளுக்கு அதை நம்ம நோன்பு கஞ்சி கொடுப்பது அது வேற. அப்போ எப்பவும் தினசரியாக நம்ம ரெண்டு பேர்த்துக்கு நோன்பு திறப்பதற்கு தனியாக ஏற்பாடு செஞ்சு கொடுப்பது அதுவும் மிக அதிகமாக நன்மை தரக்கூடிய செயலாக இருக்கு. நம்ம உறுதிமொழி எடுப்போம். நோம்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்காக ஏற்பாடு செய்வோம், உறுதிமொழி எடுப்போம். அல்லா இடத்துல தினசரி 30 நாளுக்கும் அல்லாஹ் கபூல் செய்வானாக.
அது ஆறாவதாக. எட்டாவதாக, 6, 7, ஏழாவதாக அடுத்தவர்களுக்கு நம்ம என்ன செய்வோம்? நோம்புல உதவி செஞ்சுட்டே இருப்போம். பிறருக்கு பிறனுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவங்களுக்கு ஏதாவது உதவி உபகாரம் செஞ்சு கொண்டே இருப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்திலே காற்றை போன்று உதவி செய்வாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி உதவி செய்கிறானோ அது மாதிரி நம்மளும் எல்லா மக்களுக்கும் அந்த நோன்பு நாளில் கஷ்டப்படக்கூடியவங்களை, ஏழை எளியவர்களை நம்ம தானம் தர்மம் ஜக்காத்து கொடுத்து அவங்களை உதவி செய்வது. பாருங்க, இப்போ நோன்புக்கு முன்னாடியே நோம்பாளிகளுக்காக வேண்டி எல்லா வசதியானவங்களும் ஜக்காத்துகளை கொடுக்குறாங்க. நம்ம வழிவாசல் நேற்று பூரா கிட்டுகளை அரிசி பேரிச்சம்பழம் போன்ற எல்லாம் கிட்டாக நோம்பாளிகளுக்கு வைப்பதற்காக வேண்டி கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடியதை பார்க்குறோம். அப்போ அதிகமான உதவி செய்வது, நோம்பாளிகளுக்கு எவ்வளோ எவ்வளோ பிறருக்கு உதவி செய்வது, இது நம்ம வந்து உறுதிமொழி எடுப்போம். நோன்பு வச்சுட்டு யாரையும் குறை சொல்லாமல், யாரையும் ஏசாமல் பேசாமல், முகம் மலர்ச்சியோடு, முக புத்துணர்ச்சி சந்தோஷத்தோடு, புன்முறுவலோடு பிறரிடத்திலே சலாம் சொல்லி அவங்கள நம்ம வந்து நம்ம முசாஃபா மானாக்க செய்து யாரையும் குறை பார்க்காம, யாரையும் குறை சொல்லாமல், அவதூறு பேசாமல், கோல் சொல்லாமல், சண்டை போடாமல், நான் சாயிமோ, நான் நோம்பாளி, இந்த மாதம் நோன்புடைய என்ன சிறப்பு இருக்கிறதோ எல்லா சிறப்பும் நான் பங்கு கொள்ளுவேன், நன்மை அடைவேன் என்று உறுதிமொழி எடுப்போம். அடுத்தவருக்கு உதவி செய்வேன் என்று உறுதிமொழி எடுப்பது. ஒன்பதாவது, பள்ளிவாசலுக்குள்ளே வரும்போது ஈத்திகாஃபுடைய நன்மையை சொல்லி ஈத்திகாஃபுடைய துவா பள்ளிவாசல் முன்னாடி எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இல்லை துவா பார்த்துட்டே வரதில்லை. பள்ளிவாசல் நுழையும் போது என்ன துவா ஓதணும், ஈத்திகாஃப் ஓதுறதுக்கு என்ன துவா ஓதணும், வெளியே போகும்போது என்ன துவா ஓதணும், பைத்துல் கலா உள்ள போகும்போது என்ன துவா, எல்லாமே முன்னாடியே இருக்குது. முன்னாடி எழுதி வச்சாலுமே பார்க்கறது இல்லை. அதனால நம்ம கொஞ்சம் நோன்புல நம்முடைய வாழ்க்கையை மாறுதல் வரணும், தக்குவாவான வாழ்க்கை வரணும். அதுக்கு தான் இந்த நோன்பு அல்லாஹ் தர்றான். லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் தக்குவாதாரிகளாக ஆவதற்காக வேண்டிதான் அந்த நோன்பை. உங்களுக்கு மட்டும் நோன்பு உங்களுக்கு மட்டும் வரல, புதுசு இல்லை. மூசா நபி அவங்களுக்கு, ஈசா நபி அவங்களுக்கு, ஆதம் நபி ஈசா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நோன்பு கொடுத்தது மாதிரி உங்களுக்கும் நோன்பு கொடுத்துருக்கோம். எதுக்கு? தக்குவாதாரிகளாக நீங்கள் ஆக வேண்டும். முன் எல்லா நாளும் மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா மாதம் மாதிரி இந்த நோம்பு மாதம் நம்ம வந்து பாவிச்சக்கூடாது. நோம்பு மாதம் மிக முக்கியமான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சிறப்புகள், அதிகமான சிறப்புகள் தரக்கூடிய மாதத்தில் நம்ம என்ன செய்யணும்? ஈத்திகாஃபுடைய நன்மைகளை சொல்லி பள்ளிக்குள்ளே வரணும். பள்ளியுடைய துவா ஓதி பள்ளிக்குள்ளே வரணும். பள்ளியிலே வெளியே போகும்போது துவா ஓதி வெளியே செல்லணும். வீட்டுக்குள்ளே போகும்போது துவா சொல்லி வீட்டுக்குள்ளே செல்லணும். நண்பர்களை சகோதர பார்க்கும்போது செலவாத சொல்லி புன்முறுவலோடு அவங்களை விசாரிக்கணும். நோயாளிகளை நிலம் விசாரிப்பது, நோயாளியை நல விசாரிப்பது இதுவும் மிகப்பெரிய நன்மையான விஷயம். உறுதிமொழி எடுப்போம். நோம்பு நாளில் நோயாளியை நான் எங்கிருந்தாலும் பக்கத்தில் அக்கம் பக்கம் சொந்த பந்தத்தில் போய் நான் விசாரிப்பேன், உறுதிமொழி எடுப்போம். அது மாதிரி தர்மம் செய்வேன், ஏழை எளியவருக்கு தர்மம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செய்வேன், உறுதிமொழி எடுக்க வேண்டும். அது மாதிரி எங்களுக்கு முன்னால் உள்ளவங்களுக்கு மௌத்தா போன அத்தா அம்மா மாமா அவங்களுக்கு எல்லாம் நம்ம ஓதி ஓதி யாசின் ஓதி ஹத்தா ஓதி துவா செய்வேன், உறுதிமொழி எடுக்க வேண்டும். ரமதான இப்போதே உறுதிமொழி. மௌத்தானவங்களுக்கு, நம்ம முன்னாடி உள்ளவங்க மஹல்லாவாசிகளுக்கு, நம்ம உஸ்தாதுமார்களுக்கு, நமது பெற்றோர்களுக்கு, நமது நண்பர்களுக்கு, மஹல்லாவாசிகளுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு மௌத்தா போன எல்லா கபராளிகளும் விடுதலை செய்யக்கூடிய நாள் ரமலான் என்று சொன்னாலே நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய நாள். நோன்பு என்று சொன்னாலே பாவங்களை கரிக்கும் நாள். கரிக்கக்கூடிய மாதம் தான் நோம்புடைய மாதம். நோம்புடைய அர்த்தமே கரிக்குதல், பாவத்தை கரிக்குதல், அதுதான் நோன்பு. அதுக்கு பொருளே அதுதான். அப்போ பாவங்களை கரிக்கிறது, கபராளுடைய வேதனைகளை குறைக்கப்படுது, சொர்க்கத்தை எல்லாம் திறக்கப்படுகிறது, நரகத்தை எல்லாம் பூட்டப்படுகிறது, சைத்தானை எல்லாம் விலங்கிடப்படுகிறது. அவ்வளவு முக்கியமான இந்த ரமலான்ல நம்ம என்ன செய்யணும்? மௌத்தானவங்களுக்கு அதிகமாக துவா செய்வோம், ஓதி ஹதியா செய்வோம் என்று உறுதிமொழி எடுப்போம். அதே போன்று நோம்புல எல்லா விதமான ஹராம் இருந்தாலும் நம்மெல்லாம் பாதுகாப்பு செய்ய வேண்டும். நோம்புல ஹராமான செயல்கள், அது மாதிரி நோம்பு முறிக்கக்கூடிய செயல் இருந்தாலும் நாம் எல்லாம் பாதுகாப்பு பெற வேண்டும். நோம்பு முறிக்கிறது எதனால? நம்ம வந்து காதில் இச்சையான பாட்டுகளை கேட்பது, பொய் சொல்லுவது, புறம் பேசுவது, இது இருந்தெல்லாம் நான் தவந்திருப்பேன் என்று நம்ம உறுதிமொழி எடுப்பது. எல்லா இடத்துலையும் நம்ம என்ன செய்யணும்? எல்லாம் நோம்பாக இருக்கணும். கண்ணு நோம்பாக இருக்கணும், வாய் நோம்பாக இருக்கணும், கை நோம்பாக இருக்கணும். வயிறு மட்டும் நோம்பாக இருந்துட்டு ஒரு புண்ணியம் இல்லை. பசித்திருந்து விழித்திருந்து அவனுக்கு எதுவுமே பலனில்லாமல் போய்விடும் என்று அதிசயம் பார்க்கிறோம். எந்த நன்மையும் இல்லை அந்த மனிதனுக்குன்னு சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட நோன்பு இல்லாமல் நாம் என்ன செய்யணும்? நோன்பு நம்முடைய கண்ணு நோன்பு இருக்கணும். தேவையற்ற விஷயங்களை இந்த ஃபோன் வந்ததுனால எத்தனையோ நம்ம வந்து பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பார்வையும் பாவமான பார்வை. அதனால் அந்த ஃபோன்லேருந்து, டிவியிலேருந்து, கெட்ட ஹராமான பெண்களை பார்ப்பதிலிருந்தெல்லாம் நம்ம வந்து அல்லா இடத்துல உறுதிமொழி எடுத்து நோம்பிலே பாதுகாப்பு பெறுவோம். அது மாதிரி வாயை அடுத்தவங்களை பேசுவதென்றும் குறை சொல்வதென்றும் கோல் சொல்வதிலிருந்தும் புறம் பேசுவதும் வாயை நான் பாதுகாப்பு நோன்பு செய்யும் நோன்பு இருப்பேன். கையை ஹராமும் பக்கம் போகாம பாதுகாப்பு நான் உறுதிமொழி எடுப்பேன். காலு உடம்பில் உள்ள அனைத்து உறுப்பும் நோன்பாக என்னுடைய நோன்பாக ஆக வேண்டும் என்று நம்ம உறுதிமொழி எடுப்போம். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ அவ்வளோ நோம்பு மாதத்தினுடைய சிறப்புகளுடைய அனைத்து விஷயங்களை நம்ம உறுதிமொழி எடுத்து எல்லா பாவத்திலிருந்து நான் செய்ய மாட்டேன் என்று தவிர்த்து ஹராமான உணவுகள், ஹராமான பார்வைகள், ஹராமான செயல்கள் அனைத்திலிருந்து நோம்பு மாதத்திலே யாரெல்லாம் நான் செய்ய மாட்டேன் என்று நம்ம உறுதிமொழி எடுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நம்ம அதிகமான செலவாத்து சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அதில் முக்கியமான இந்த நோம்பு மாசத்துல சொல்லக்கூடிய செலவாத்து ஏராளமான செலவாத்து, ஒரு செலவாத்து அதிகமாக நம்ம சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், குதுபியதி ஹல்லத்து ஹீலத்தி அதிரிக்கினி யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய செலவாத்து அதிகமாக செலவு சொல்லணும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், குதுபியதி ஹல்லத்து ஹீலத்தி அதிர்க்கினி யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய செலவாத்து நோம்பில் அதிகமாக இந்த செலவாத்து நம்ம ஓதுனா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மிகப்பெரிய அல்லாஹ் நமக்கு கூலி தரக்கூடியவனாக இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஃபாத்து பெறக்கூடியவராக இருக்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஃபாத்து பெறாதவங்க கூட நம்ம பார்க்குறோம். அந்த நோன்பு சரியான முறையில் நோன்பு மாதத்தை கண்ணியப்படுத்தாமல் நோன்பு மாதம் கிடைச்சும் அதை பயன்படுத்தாதவங்களை வந்து நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா செய்வாங்க. ஒரு நபர் யா ரசூலல்லாஹ் என்னை சஃபா செய்யுங்க சஃபா செய்யுங்க சொல்லும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா செய்வாங்க. ஆனால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா உம்மத்துகளுக்கும் சஃபா செய்வாங்க. நம்ம உம்மத்துகளுக்கு நமக்கெல்லாம் சஃபா செய்வாங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு சஃபா செய்ய வரும்போது நாயம் ஸல்லல்லாஹு சஃபா செய்ய போகும்போது இன்னும் ஒருத்தர் ஓடி வந்து, நாயகமே நான் தான் நோம்பாளியாக இருக்கிறேன், நோம்பு என்ன அவன் கவனிக்கவே இல்லை, நோன்பு வைக்கலை, நோன்பு வச்சுட்டு கண்ணியப்படுத்தலை, நோன்பு மாதம் வந்தும் மற்ற மாதத்தை போலேயே என்னை ஆக்கி கொண்டான், எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல, நோன்பு கண்ணியம் கொடுக்கல, நோன்பு வைக்கலை, எனவே இவனுக்கு சஃபா செய்யாதீங்க, நோம்பு மாதம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து சஃபா செய்வதை தடுக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார். அதனால் அன்பார்ந்த சகோதரர்களை, பெரியோர்களை, தாய்மார், நோம்பு மாதம் நமக்கு வருது. போன மாதம் எத்தனையோ வருஷம், போன வருஷத்தில் இருந்தவங்களும் இந்த வருஷத்தில் இல்லை, இன்னும் இப்போது வரைக்கும் மௌத்தாகி கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு ஆரோக்கியத்தை அந்த நோன்பு நம்ம தர்றான். அடுத்த வருஷம் நம்மளுடைய கேரண்டி இல்லை. அதனால் கிடைக்கக்கூடிய நோன்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இடத்துல பரிபூர்ணமான முறையில் நம்ம எல்லாம் உறுதிமொழி எடுத்து நோம்பு மாதத்தை வரவேற்போம். நோம்பு மாதத்தை நம்ம வந்து அழகான முறையிலே அல்லாஹ் இடத்திலே மர்ஹபா மர்ஹபா அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ். உலக முஸ்லீம்கள் எல்லோரும் அந்த நோம்பு மாதத்தை எண்ணி புதன்கிழமை சக்குடி நாளாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை பெற பார்த்துன்னா நமக்கு நோம்பு முதலாவது நோன்பு ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். நம்ம அனைவர்களும் அந்த நோம்பு மாதம் வந்த உடனே அந்த நோன்புக்கு நோன்பு மாதம் தான் நமக்கு முக்கியம். அதுக்கு அந்த மற்றதெல்லாம் அப்புறம், வேலை அப்புறம், குடும்பம், நம்முடைய குழந்தைகள் எல்லாமே அதுக்கப்புறம் தான். நோன்பு தான் முக்கியமான. நம்ம வந்து அதற்கு என்ன நம்ம செய்யணும், அதுக்கு என்னென்ன வழிவகுக்கணும். நோன்பு வச்சுட்டு நம்மள முடியலையா ஓய்வு எடுக்கிறது, தூங்கிக்கிறது, நோன்பு வச்சு தூங்கிக்கலாம்.
நம்ம வந்து நோன்பை விட்டு போட்டு வேலைக்கு போகிறது, நோன்பை விட்டு போட்டு நம்ம வெளியூர் போகிறது, இது நமக்கு நோக்கம் இல்லை. இது மிகப்பெரிய பாவம். நம்ம மிகப்பெரிய நமக்கு வந்து மிகப்பெரிய அது வந்து அது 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 அதனுடைய சிறப்பு இல்லாமல் போயிடும். எனவே நோன்பு மாதம் அந்த நமக்கு நோக்கமே எல்லா நோன்பு வைக்கணும். அந்த நோன்புக்கு இடையில் வரக்கூடிய எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடணும். நோன்பு தான், அதுக்கு வேற எதுவும் நமக்கு இல்லை. நோன்பு வச்சுட்டு ஓய்வு எடுத்துட்டு குர்ஆன் ஓதிட்டு அந்த ஒரு மாசமே நம்ம என்ன செய்யணும், நோன்பு கவனி ஒதுக்குறதுனால எந்த தப்பும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவர்களையும் நோன்புடைய சிறப்புகள்லாம் அறிந்து நோன்பு மாசத்து எல்லா நோன்புகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைப்பதற்கும், தராவீஹ் தொழுவதற்கும், குர்ஆன் ஓதுவதற்கும், தான தர்மம் செய்வதற்கும், நோன்புடைய எல்லா பலாம்பலங்களை அடைந்து ருசித்து இன்பத்தோடு அந்த நோன்பை வைத்து அல்லாஹ் இடத்திலே நாளைக்கு சஃபா செய்யக்கூடிய நோன்பா நம்ம நோம்பெல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.